நூடுல்ஸும் பாருங்க, சிக்கன் ஒரு காலம் பார்க்க ஆசையாக தான் கிடக்க. சைனீஸ் ஆவியெல்லாம் பறக்கிறது.
ஆவி பறக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னா யாழ்ப்பாணத்து ஆனப்பந்தி சந்தியில் நிற்கிறேன் பாருங்க. சைனீஸ் டிராகன் கேஃபே இதெல்லாம் கொழும்புல எல்லாம் இருக்குது. இப்போ யாழ்ப்பாணத்தில் முதன் முதலாக அறிமுகப்படுத்தினோம். ஒரு பிரம்மாண்டமான கட்டட தொகுதியில் இருக்குது. இங்கே வந்தோம்னா இந்த ரோட்டு கரையோடைய பாருங்க, வணக்கம் yaalpanam எல்லாம் போட்டு பாருங்க, வணக்கம் yaalpanam எல்லாம் போட்டு நல்லா ஒரு பேனரில் அடிச்சிருக்கணும். நாங்கள் இப்போ வந்து உள்ளே வந்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் வந்தோடனே பாருங்க, இந்த சைனீஸ் போல் இதெல்லாம் இருக்குது. இதுக்கு பிறகு பார்த்தோம்னா இங்கே வந்து என்ட்ரன்ஸ் இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே வந்து பெரிய ஒரு அட் மாதிரி போட்டிருக்கீங்கன்னா இந்த கலரை பாருங்க, வெள்ளை பேக்ரவுண்டுக்கு சிவப்பு கலர் கொஞ்சம் பசியை தூண்டுற மாதிரி இருக்கு. சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். மேல் மாடியிலையும் இருக்கா, மேலே இருக்க போகிறோம். மேல் மாடிக்கு வந்தாச்சு. தனி ரூம்ஸும் இருக்குண்ணே. தான் டேக் அவே மெனு, என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு போட்டிருக்கு பாருங்க. ரஜீவன் சாப்பாட்டுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் வெயிட்டிங். வருமா? பிளேட் கொண்டு வந்து வச்சுன்னா பிளேட்டில் லோகோ அடிச்சிருக்கு பாருங்க.
உங்க உங்க டேக்கேவோட அவர்கிட்ட சொல்லிடுங்க.
ஓகே,
இந்தாங்க.
வெயிட் பண்ணதுக்கு வந்துடுச்சு சாப்பாடு. ரஜீவன் சரி, ரைஸை இப்பொழுது எடுக்கிறோம். இது வந்து ஃப்ரைட் ரைஸ். அது எனக்கும் போட்டுடுங்க, அப்படி போடுங்க. ம் சரி காணும். இது என்னங்கோ, இது நல்லா இருக்கு, எடுக்கட்டே. சைனீஸ் ஆவியெல்லாம் பறக்கிறது.
ஆவி பறக்குது.
எப்படி இருக்குன்னு பாப்போம். இந்த கஜீவன் எடுங்க.
வழக்கம் இல்லை.
சரி, இப்போ கஜீவன் சாப்பிட போகிறார். கரண்டி, ஈட்டிங் வித் கரண்டி. இது போடல கட்டில். இது வந்து கணவாய் டெவில் சைனீஸ். ம் நீங்கள் எடுங்க,
அடிச்சு போட்டு
எடுங்க எடுங்க.
பழம் இல்லை எனக்கு.
விடுங்க. சரி, கரண்டிகளை சாப்பிடுவோம். ஃப்ரைட் ரைஸை பார்க்கவே ஆசையாக இருக்கிறது. முதல்ல ஃப்ரைட் ரைஸை சாப்பிடுவோம். முதலாவதாக ஃப்ரைட் ரைஸ். நம்ம வெயிட் பண்ணதுக்கு ஏற்ற சாப்பாடு எங்கிட்ட கணவாயோட சேர்த்து ம் ம் சூப்பராக இருக்கு. வந்து இந்த வெஜிடபிள் சலாட் இருக்குது. ம் சாப்பிட ம் சலாட்டை வடிவாக சாப்பிடுங்க, அப்போ தான் சத்து. எல்லாம் சாப்பிட்டு முடித்தாச்சு. அது எப்படி இருந்தது?
நல்லா இருந்ததா?
ஒரு என்ன சொல்ல போறீங்க சாப்பாட்டை பற்றி?
என்னன்னு சொல்ல, சாப்பாடு நல்லா இருந்தது. நாங்கள் டப்பான் நேரத்துக்கு கொண்டு வந்து வந்துட்டோம்.
உண்மையா சாப்பாடு சூப்பராக இருந்தது. எல்லாமே டேஸ்டாக இருந்தது. கொஞ்சம் நேரம் தான் ஆர்டர் பண்ண கொஞ்சம் என்ன ஆட்கள் கூட இருக்குது இந்த இடத்துல. இவங்க வந்து சில்லி பேஸ்ட்டும் விற்கணும். என்ன இருக்கு? சில்லி பேஸ்ட்டும் இருக்கா. அறுநூற்றம்பது ரூபா. வந்து இப்போ நான் வந்து என்னென்னா ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறேன். வீட்டை வந்து பார்சல் எடுத்து கொண்டு போகிறேன். சிக்கன் நூடுல்ஸ் ரெண்டு பர்சன், அதுவும் வித்தியாசமாக தெரியணும்னு சொன்னவன். அதே மாதிரி போய் பார்ப்போம் எப்படி இருக்கான்னு. வீட்டை கொண்டு போய் அதை காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து அதுக்கு முதல் நாங்கள் நல்ல ஒரு சாப்பாடு உண்மையாக நாங்கள் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எடுத்திருந்தோம் நாங்கள். அதே மாதிரி அதுக்கு வந்து அவன் ட்ரெடிஷ்னலாக சோயா சோஸும் அந்த கட்டல் ஃபிஷ்ஷும் சேர்ந்து தந்திருந்தவன். அதுவும் உண்மையாக நல்லா இருந்தது. நார்மலாக சைனீஸ் சாப்பாடுன்னா அந்த சோயா சோஸுக்கு தான் அநேகமாக இருக்கும். நான் கடைசியாக ரீசெண்டாக சாப்பிட்ருந்தேன், நான் அங்கே கனடாவில் சாப்பிட்ருந்தேன். அது கூட அப்படி தான் வச்சுருப்பேன். அதே மாதிரி சலாட், சலாடும் நல்லா இருந்தது. எனக்கு அந்த சலாட் பிடிக்கும். என்னென்னா ஃப்ரைட் ரைஸோட அந்த சலாட் சாப்பிட நல்லா இருக்கும். ஒரு லைட்டாக ஒரு இனிப்பு சுவையாக இருக்கும். நீங்களும் உங்களுக்கு தேவையண்டா இங்கே வந்து சாப்பிட்லாம். இது ஆனப்பந்தி சந்தியில் இருக்கிற சைனீஸ் ட்ராகன் கஃபேக்கு வந்திருக்கிறோம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்சல் ரெடி ஆகிட்டு வீட்டை கொண்டு போய் அன்பாக்ஸ் பண்ணணும். வந்து அம்மாவுக்கு வந்து மா மனைவிக்கு மகனுக்கு வெயிலுக்கு நிற்குது. பைக் என்ன மாதிரி ஐயோ பேக்குள்ள. சரி அப்பா நல்ல சாப்பாடு. மீல் டு ரிமெம்பர்னு போட்டிருக்கு. இதான் பாக்ஸ். இதுக்குள்ள என்ன இருக்குன்றத பார்க்கத்தான் வேணும். ம் பார்ப்போம், திறந்து பார்ப்போம். ஒரு வித்தியாசம் தானே.
ரைஸு.
ஓ, நூடுல்ஸ் உங்களுக்கு நூடுல்ஸ் பாருங்க.
ஆ,
சிக்கன் ஒரு காலம் பார்க்க ஆசையாக தான் கிடக்க.
அப்ப அவாக்கு என்ன எடுத்த நீ?